இது popcorn. நான் சிவராமன், உடன் டாக்டர் எம் விஜயகுமார் எம்டி பொது மருத்துவர். வணக்கம் டாக்டர். ஒருத்தருக்கு வந்து நெஞ்சு வலியோட வர்றாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து மாரடைப்புனாலதான் வர்றாரு அப்படிங்கிறத மருத்துவமனையில நீங்க டாக்டர்ஸ் எப்படி வந்து ஊர்ஜிதம் பண்ணுவீங்க?
மாரடைப்பு வந்து பொதுவாக மருத்துவமனையில் பல சோதனைகள் வந்து இருக்குங்க சார். இப்பெல்லாம் மருத்துவமனையில் தகுதி வாய்ந்த மருத்துவர்களும் செவிலியர்களும் ஆம்புலன்ஸ்லேயே வந்து சிகிச்சை தொடங்குவதற்கான பல மருத்துவமனையில் வசதிகள் ஏற்படுத்தியிருக்காங்க. இப்போ இதோட நம்ம சிகிச்சையோட இலக்குகள் என்னன்றதான் முதல் முக்கியம். அதாவது உயிர் இருக்கிறதா இல்லையா, மாரடைப்பு ஏற்பட்டுள்ளதா இல்லையா, இதயத்திற்கு ஏதாவது சேதம் ஏற்பட்டுள்ளதா இல்லையா, கரோனரி தமனியின் நோயின் அளவு எவ்வளவு என்பதுதான் இலக்கு. நம்ம இதுல இருந்து தான் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கும். இதுக்கான நம்ம சாதனங்கள் வந்து பல வந்து மருத்துவமனையில் இருக்கு. முதல் பாத்தீங்கன்னா இகேஜி இல்லாட்டி இசிஜி அப்படின்னு சொல்லுவாங்க, எலக்ட்ரோ கார்டியோகிராம். இது என்னன்னா ஊடுருவல் இல்லாத இமேஜிங் சோதனை சார். இதன் மூலம் மின் செயல்பாட்டை அளவிட பயன்படுகிறது. மாரடைப்பு ஏற்பட்டுள்ளதா என்பதையும் இதய தசைக்கு ஏற்பட்ட சேதத்தின் அளவையும் இந்த மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது எக்கோ கார்டியோகிராம். எக்கோ கார்டியோகிராம்ன்றது இதயத்தின் படங்களை உருவாக்கி அல்ட்ராசவுண்ட் மூலமா இதயத்தின் அமைப்பு எப்படி இருக்கு, அதன் செயல்பாடு எப்படி இருக்கிறது, இதய துடிப்பு எவ்வளவு இருக்கிறது, அதன் மூலம் ரத்தம் பம்ப் செய்வது எப்படி இருக்கிறது, அதை மற்றும் இதயத்தின் எந்த சுவர் சேதமடைந்துள்ளது, இது எல்லாமே எக்கோ கார்டியோகிராம் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதய எம்ஆர்ஐ. இப்ப எம்ஆர்ஐ தான் லேட்டஸ்ட் சார். இல்லாட்டி இதயம் சிடி. இது ரெண்டுமே இதயத்தை வந்து நம்ம வடிகுல ஏதாவது கத்தீட்டரை வந்து உள்ள அனுப்பிச்சு அதன் மூலமா வந்து ஒரு டை, அதாவது சாயத்தை உள்ள அனுப்பிச்சு தமனிக்குள்ள அனுப்பிச்சு அதன் மூலம் கொரோனரி ஆர்டரியோட அடைப்பு தன்மை எவ்வளவு இருக்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் வந்து இன்வெஸ்டிகேஷன்ஸ்ல முக்கியமானதுங்க. அடுத்த ரத்த பரிசோதனை. ரத்த பரிசோதனையில பாத்தீங்கன்னா மாரடைப்பின் போது இதய தசைகள் சேதமடைகிறது. அப்ப அந்த செல்லுல சீர்குலைந்த செல்கள்ல இருந்து உள்ளடக்கங்கள் ரத்த ஓட்டத்துல வெளிப்படுத்தும். ஸோ ட்ரோபோனின் அப்படின்ற பொருள் தான் முக்கியமானது. இதை ரத்த பரிசோதனை மூலம் நம்ம கண்டறியலாம். அதுக்கு அடுத்ததுங்க பலூன் ஆஞ்சியோபிளாஸ்டி. இப்ப லேட்டஸ்டா இருக்கிறது பலூன் ஆஞ்சியோபிளாஸ்டி. இது இதான் நம்ம சொல்றது. ஒரு பலூன் நுனியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு வடிகுழாயில தமனியின் வழியாக கொரோனரி ஆர்டரிக்கு அனுப்பிச்சு அந்த அடைப்புட்ட போய் அதை நம்ம பலூனை ஊத செய்து அந்த அடைப்பை வந்து பிரித்தெடுத்து அதன் மூலம் ரத்த ஓட்டத்தை அனுமதிக்கலாம். மருத்துவமனையில் உள்ளது. சிகிச்சையில பாத்தீங்கன்னா மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் இருக்கு, சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட் இருக்கு. மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் பாத்தீங்கன்னா அதாவது மருந்து மூலமா வந்து இந்த அடைப்பை வந்து கரைக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, மாரடைப்பு ஏற்பட்ட பின்னாடி ரத்தம் உறைவை உடைக்கும் மருந்து, அதாவது அந்த ரத்த கிளாட்டை வந்து கரைக்கிறது. அது ஐவி அல்லது கத்தீட்டர் மூலம் அடைப்பு ஏற்பட்ட இடத்திற்கு நேரடியாக செலுத்தி ரத்த ஓட்டத்தை மீட்டெடுக்கலாம். அது இல்லாம ரத்தத்தை வந்து மெலிதாக்குவதற்கு தின்னிங் எஃபெக்ட் அந்த மருந்து கொடுக்கணுங்க.
அதுக்கடுத்து புதிதாக ரத்த கட்டி உருவாவதை தடுப்பதற்கான மருந்து, கொழுப்பை கட்டுப்படுத்தும் மருந்து, ரத்த நாளங்களை விரிவடைய செய்யும் மருந்து மற்றும் வலி நிவாரணி, இது எல்லாமே வந்து இமீடியட்டா நம்ம கொடுக்கணும். இது போக ஆஞ்சியோபிளாஸ்டி மற்றும் பைபாஸ் அறுவை சிகிச்சை ரெண்டு இருக்கு. பலூன் ஆஞ்சியோபிளாஸ்டியில் நம்ம கத்தீட்டரை இன்ஜெக்ட் பண்ணிட்டு நம்ம வந்து பலூனை வந்து ஊதி அந்த அடைப்பை பெருசுபடுத்துறோம் பாத்தீங்களா, அது பர்மனண்டா தொடர்ந்து விரிவடைந்த நிலையில இருக்காது. ஸோ தமனி நீண்ட நேரம் திறந்து இல்லாத காரணத்தினால அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டண்ட், அதாவது ஒரு சாரக்கட்டு போல தமிழ்ல வச்சுங்களேன், ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி ஒன்றை வந்து உள்ள வந்து வச்சிட்டோம்னா ரத்த ஓட்டம் நார்மலா இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த ரத்த ஓட்டம் ஒரு சிறு அடைப்பு இருக்கிறதுக்கு ஸ்டண்ட் போடலாங்க. இதே முழுமையான அடைப்பு இருக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிஏபிஜி இல்லாட்டி பைபாஸ் சர்ஜரி அப்படின்னு சொல்றோம். அதாவது நோயுற்ற தமனிகளை சுற்றி அதை சுற்றி ஒரு பைபாஸை உருவாக்குவதன் மூலம் இதயத்திற்கு நல்ல ரத்த ஓட்டத்தை மீட்டெடுக்கலாம். இந்த இதற்கு வந்து ரத்த நாளங்கள் வந்து ஆரோக்கியமான பகுதி, அதாவது காலில் இருந்து நரம்புகளை எடுத்து இதுக்கு பயன்படுத்தலாம். இப்போ லேட்டஸ்டா பாத்தீங்கன்னா ரோபோ ரோபோட்டிக் சர்ஜரி இருக்கு. அது மூலம் மிக துல்லியமாக இந்த இதே வந்து செய்யலாம். இந்த சிஏபிஜி.
இந்த இதய அடைப்புங்கிறது இத்தனை இடத்துல அடைச்சிருக்கு, மூணு இடத்துல அடைச்சிருக்கு, எயிட்டி பர்சன்ட் அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்களே, அதை பற்றி சொல்லுங்க.
அதாவது நமக்கு வந்து ஆர்டரி வந்து பாத்தீங்கன்னா கொரோனரி ஆர்டரி வந்து நம்ம உடம்புல வந்து வலது பக்கமும் இடது பக்கமும் இருக்குங்க. இடது பக்கத்துல இருக்கிறது ரெண்டா பிரிஞ்சு இருக்கு. அதனால இந்த மூணு ஆர்டரி தான் வந்து நம்ம இதயத்துக்கு ரத்தம் சப்ளை பண்ணுது. நம்ம ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கோம். இந்த மூணுலையுமே வந்து நைன்டி டிகிரி அதாவது இருந்துச்சு அப்படின்னுச்சுன்னா ட்ரிபிள் வெசல் டிசீஸ், மூன்று தமனிகளையும் அடைப்பு இருக்கு அப்படின்ட்டு. இதுல ரெண்டு இருந்துச்சுன்னா ரெண்டு இதுல அடைப்புன்னு சொல்றது, ஒன்னு இருந்துச்சுன்னா ஒண்ணு. ஆனா ஒரு இதுல அடைப்பு இருந்தா கூட நமக்கு வந்து மாரடைப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். லெஸ் தென் டுவெண்ட்டி பர்சன்ட் ரத்த ஓட்டம் இல்லை அப்படின்னா மாரடைப்பு உடனே ஏற்படுங்க. நம்ம நாற்பது ஐம்பது அறுபது இந்த மாதிரி பர்சன்டேஜ் உள்ளப்பயே வந்து நம்ம ஸ்டண்ட் முறையோ இல்லை இந்த மாதிரி அறுவை சிகிச்சையோ செய்துட்டோம்னா நமக்கு வந்து இதயத்தோட டேமேஜ் இல்லாம தப்பிச்சுக்கலாம். அந்த சிதைவுகள், இதய சுவர்களின் சிதைவுகள் இல்லாம நம்ம தப்பிச்சுக்கலாம்.
இப்ப ஒரு முக்கியமான கேள்வி டாக்டர், பொதுவா அனைவருக்குமே இருக்கிற சந்தேகத்திற்குரிய கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இதய சிகிச்சைக்கு பிறகு, இந்த ஸ்டண்ட் வச்ச பிறகோ அல்லது ஹார்ட் சர்ஜரி பண்ண பிறகோ தாம்பத்திய உறவு வைத்துக் கொள்ளலாமா வேண்டாமா முடியாதா?
இது வந்து முக்கியமான கேள்விங்க. நிறைய பேர்த்தோட மனசுல இருக்க வேண்டிய கேள்வி இது. கேட்கறதுக்கு நிறைய இது வந்து கூச்சப்படுவாங்க. இப்ப இதய நோய் ஏற்பட்ட பின்னாடி பாத்தீங்கன்னா நோயாளியும் அவரது கூட்டாளியும் பல மாற்றங்களை வாழ்க்கையில எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. உடல் மற்றும் உளவியல் சவால்கள்னு சொல்றோம் இல்லைங்க, அது மிக மோசமாக இருக்குங்க. ஏன்னா பாலியல் வாழ் வாழ்க்கை என்பது மிக முக்கியமானதா. அதாவது பெரும்பாலான ஆண்கள் இருபது முதல் முப்பது நிமிடங்கள் வேகமாக நடப்பது, இல்லாட்டி பத்துல இருந்து இருபது படிக்கட்டுகள் உள்ள இடத்துல வந்து ஏறி செல்வது, இந்த செயல்களில் ஈடுபடும் பொழுது மார்பு வலி, மூச்சு திணறல், தலை சுற்றல் ஏதும் இல்லை என்றால் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பிய இரண்டு முதல் மூன்று வாரங்களுக்கு பின் மருத்துவரின் பரிந்துரையின்படி பாலியல் செயல்பாட்டில் ஈடுபடலாம். இந்த மாரடைப்பு மறுசீரமைப்பு அறுவை சிகிச்சை மூலம் செஞ்சிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்கெல்லாம் வந்து மார்பு கீறல் குணமடைந்து குறைந்தது ஆறு வாரங்கள் காத்திருப்பது மிகவும் நல்லது. இதுல இன்னொரு முக்கியமான இதுங்க, இப்ப இந்த காலத்துல விரைப்புத்தன்மை குறைபாட்டு குறைபாட்டிற்காக மருந்து சிலர் வந்து எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆபரேஷன் முன்னாடி, அதாவது வயகரா மாதிரி டேப்லெட் அவங்க எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இல்ல ப்ராஸ்டேட் தொந்தரவுக்காக அந்த மருந்து எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மருந்து எடுத்துட்டு இருக்கவங்க வந்து நைட்ரோகிளைசரின் இல்லாட்டி சார்பிட்ரேட் போன்ற அந்த மருந்துகளை வந்து எடுத்துக்கொண்டா உயிருக்கு ஆபத்தாக அமையுங்க. அந்த மருந்து எடுத்துக்கிறவங்க இந்த மாத்திரைலாம் எடுத்துக்க கூடாது. இது வந்து அமெரிக்கால இருக்க ஹார்வர்டு யூனிவர்சிட்டி இருக்கு பாருங்க, அதோட லெவின் எம்டி அப்படிங்கிறவரோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட லேட்டஸ்டானது தகவல்கள் இதெல்லாம்.
மிகவும் நன்றிங்க டாக்டர்.